எடப்பாடி கே பழனிசாமி என்னும் நான்.
இன்றைக்கு மக்களுடைய செல்வாக்கம் இழந்து விட்டார், தொண்டருடைய செல்வாக்கம் இழந்து விட்டார். ஆகவேதான் வீடு வீடாக போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு. இத்தனை நாள் எங்க இருந்தாங்க? இப்பதான் ஓரணியில் தமிழ்நாடா? இப்பதான் தமிழ்நாடு மக்கள் ஒரு கண்ணுக்கு தெரியுதா? இன்றைக்கு தொண்டர் இல்லாத கட்சி என்ற நிலைக்கு, பரிதாபமான நிலைக்கு திமுக போய்விட்டது. கெஞ்சி கூத்தாடி வீடு வீடா கதவை தட்டி திமுக உறுப்பினராக சேருங்க என்று இன்றைக்கு கெஞ்சுகின்ற நிலையில இருக்கின்ற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இது அம்மாவுடைய தொகுதி. அம்மா நின்று வெற்றி பெற்று முதலமைச்சரான தொகுதி ஸ்ரீரங்கம் தொகுதி. ஆக இது வரலாற்று சிறப்புமிக்க தொகுதியில பேசுவதற்கு இறைவன் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தமைக்கு இறைவனுக்கு முதலில் நன்றி சொல்லி.